ஜான் ஜெபராஜுக்கு அவருடைய ரசிகர்களில் ஒருத்தரான சகோதரி ஒரு B M W motor பைக்கை பரிசாக கொடுக்குறாங்க. அதை கொடுத்துட்டு அவரை ஓட்ட சொல்கிறாங்க. ஹாப்பி மோட்டாரிங். அந்த நிகழ்ச்சியை ஒரு கேக் வெட்டி கொண்டாடுறாங்க. இருவரும் அந்த மகிழ்ச்சியான தருணத்தை பகிர்ந்துக்கிறாங்க. அந்த வீடியோவை பார்ப்போம் வாங்க. ஜான் ஜெபராஜுக்கு அவருடைய ரசிகைகளில் ஒருத்தரான இந்த சகோதரி B M W motor பைக்கை பரிசாக கொடுக்குறாங்க. அவர் அதுக்காக ஜெபம் பண்ணுறாரு. கவரை எடுத்துகிட்டு பார்க்குறாரு. மிகவும் மகிழ்ச்சி அடைகிறாரு. இந்த B M W motor bike பல லட்சங்களை கூடியது. இந்த ஒரு மகிழ்ச்சியை அவங்க பகிர்ந்துக்கிறாங்க. ஜான் ஜெபராஜுக்கு பகிர்ந்துக்கிறாங்க, கொடுக்குறாங்க. அந்த ஒரு சந்தோஷமாக கொடுக்குறாங்க. ஜான் ஜெபராஜன் ஏறி உட்காந்து அதை ரைட் பண்ணுறாரு. அதுக்கு ஒரு கேக்கை வெட்டுறாங்க பாருங்கள். ஹாப்பியாக கொடுக்குறாங்க. ஹாப்பி மோட்டாரிங், ம் ஹாப்பியாக ஓட்டுறாராம். அதுக்கு ஒரு கேக்கை வெட்டி அவங்க பகிர்ந்துக்கிறாங்க. இப்படி ஒரு நிலைமையில தான் இன்றைக்கி போயின்னு இருக்குது கிறிஸ்தவம். அது ஜான் ஜெபராஜ் இதெல்லாம் சரி பண்ணுவாரா வருங்காலத்தில், அல்லது மற்றவர்களுக்கு உதாரணமான வாழ்க்கை வாழ்வாரா? ஜான் ஜெபராஜ் சிறைக்கு சென்று வந்த பிறகு அவருக்கு மேலே நிறைய பேருக்கு ஒரு இரக்கம் வந்தாச்சு. ஒரு அன்பு அதிகரித்து போச்சு. ஒரு உதவி செய்யும் குணம். ஐயோ, ஜான் ஜெபராஜுக்கு உதவி செய்யணுமே, ஏதாவது அவரை மகிழ்ச்சிக்குள்ளாக்கணுமே, ரொம்ப துக்கத்தில் இருக்காரு, யாரும் இல்லாத, மனைவி பிள்ளைகள் இல்லாத ரொம்ப கஷ்டப்படுறாரு பிரிந்து, அவரை சந்தோஷப்படுத்தணுமே அப்படின்றதுக்காக சகோதரி ஒரு B M W motor பைக்கை வாங்கி கொடுத்துருக்காங்க. இப்போ ஒரு சாதாரண மனுஷனுக்கு இதெல்லாம் கிடைக்குமா? ஜான் ஜெபராஜ் ஒரு பாஸ்டர், தன்னை ஒரு பாஸ்டர் ரெவரண்ட், தனக்கு அற்புதம் அடையாளம் செய்யறதுக்கு என்னால் முடியும், என் நிழலில் நடந்தா எல்லாரும் குணமடைஞ்சிருவாங்க, இப்படியெல்லாம் சொல்லி பல கள்ள தீர்க்க தரிசனங்களை சொல்லி வந்து மக்களுடைய மனசுல ஒரு நானும் ஒரு பாஸ்டர், நானும் ஒரு பவர்ஃபுல் மேன் அப்படின்றத அவர் காண்பித்ததுனால இன்னைக்கு மக்கள் என்ன செய்யறாங்க, ஆயிரம் லட்சங்கள் கோடிகளமா அள்ளி கொடுக்குறாங்க. இது கர்த்தருக்கு பிரியமா? இதைத்தான் பைபிள் சொல்லுதா? இப்படிதான் இயேசு கிறிஸ்து செய்ய சொல்லியிருக்காரா அப்படின்னு நம்ம யோசிக்கணும். அதாவது ஒரு ஏழைக்கு கொடுத்தா அதுக்கு கர்த்தருக்கு கடன் கொடுக்கறது அர்த்தம். இப்போ ஜான் ஜெபராஜ் ஏழையும் அல்ல, அவர் ஒரு பண வருமானம் இல்லாதவரும் இல்லை. ஏன்னா ஏதோ ஒரு வழியில வருமானம் வந்துன்னு இருக்குது. அப்படி இருக்கும்போது அவருக்கு செய்யறது ஒரு உதவியா? ஒரு ஏழை இல்லையே, ஏழைக்கு அதாவது ஏழைன்னா எப்படிங்க, ஒரு ரோட்டு ஓரத்தில் படுத்திருக்கிற ஒரு ஏழை, தள்ளாடி தள்ளாடி நடந்து வருகிற ஒரு வயதானவர், ஒரு நடக்க முடியாத பல வியாதி வலியோடு இருக்கிற உணவு இல்லாத படுத்திருக்கிறவங்களுக்கு, ரோடு ஓரத்தில் படுத்திருக்கிறவங்களுக்கு உதவி செய்யறது உதவி. இது என்ன கணக்கில் வரும்? கர்த்தருக்கு கடன் கொடுக்கிற கணக்கில் வரும். ஏதோ பைபிள் ஒரு வசனம் இருக்குது, நீங்கள் கடன் கொடுப்பீர்கள், கடன் வாங்க மாட்டீங்க. அப்ப யாருக்கு கடன் கொடுத்தா அது கடனா நமக்கு அது லாபமா வந்து சேரும்? அது மாதிரி நாம இல்லாதவர்களுக்கு செய்யறது தான் அங்க பைபிள் சொல்லுது. இன்னைக்கு பாஸ்டர் என்று ஒரு பேர் வச்சுக்கிட்டா அவங்களுக்கு ஆயிரம் லட்சங்களை நம்ம கொடுக்கறதுக்கு தயார் இருக்கிறாங்க இன்றைய கிறிஸ்தவர்கள். அதனால்தான் இன்னைக்கு பால் தினகரன் போன்றவர்களெல்லாம் பெரிய கூடாரங்களையும் கோபுரங்களையும் கட்டி வச்சிருக்கிறாங்க. இந்த கிறிஸ்தவர்கள் தங்களுக்கு இல்லைன்னாலும் பரவாயில்ல, இயேசுன்னு பேரை சொல்லிட்டா அவங்களுக்கு எல்லாத்தையும் கொடுத்துடணும், நம்மகிட்ட இருந்து எல்லாத்தையும் கொடுத்துடணும். நமக்கு நாளைக்கு செலவு காசு இருக்குதா, நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம செய்யறதுக்கு ஏதாவது இருக்குதா, அதை பற்றிலாம் கவலை கிடையாது. இயேசுன்னு பேர் சொல்லிட்டா அந்த பாஸ்டருக்கு பாஸ்டர்ன்ற போர்வையில் ஒரு வெள்ளையும் சொல்லியமாவோ ஒரு வேஷமாவோ வந்து நின்றுட்டா அவங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுத்துட்டு இன்னைக்கு நம்ம ஏழ்மை நிலைமையிலேயே இருக்கிறோம் நண்பர்களே. இது காலகாலமாய் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. நாற்பது ஐம்பது வருடமா இது அதிகரிச்சு போச்சு. ஆலயத்துக்கும் சர்ச்சுக்கும் பாஸ்டருக்கும் அள்ளி கொடுக்கறது அதிகரிச்சு போச்சு. அப்படி இருந்து என்ன பயனடைந்தோம்? எந்த பிரச்சனை நமக்குள்ள இருக்கிற பிரச்சனை தீர்ந்து போச்சு. இந்த நிலைமையிலையும் ஜான் ஜெபராஜ் இவ்வளோ இவ்வளோ காணிக்கை கொடுத்தோம், இவ்வளோ எல்லாத்தையும் செஞ்சோம் கடவுளுக்கு. ஜான் ஜெபராஜ் குடும்பம் பிரிஞ்சு போறதுக்கு காரணம் என்ன? அந்த காரணத்தை வந்து யாரும் சொல்ல மாட்டீங்களே. ஏன் ஒரு குடும்பம் பிரியுது, அதுக்கெல்லாம் காரணம் சொல்ல மாட்டீங்க. ஜான் ஜெபராஜை பற்றி பேசிட்டாங்க, ஜான் ஜெபராஜுக்கு பற்றி காணிக்கை கொடுக்கணும், ஜான் ஜெபராஜுக்கு மோட்டர் பைக்கை கொடுக்கணும், இதையே செஞ்சுட்டு இருந்தா ஒரு குடும்ப பிரச்சனைக்கு யாரு தீர்வு சொல்றது? இன்னைக்கு இருக்கிறவங்களுக்கே நம்ம அள்ளி அள்ளி கொடுத்துக்கிறோம். இப்போ பால் தினகரனுக்கு நூறு கோடி கோபுரங்கள் கட்டிட்டாருன்னு பெருமை அடிச்சுக்கிறாங்க. எவ்வளோ சொத்துக்கள் இருக்குது, ஏன்னா பல வருமானம் கோடிகளில் புரள்றாரு பால் தினகரன். ஏன்னா அதுக்கு இப்போ பைசாவுக்கு பஞ்சம் கிடையாது. அப்படி இருந்தோம் இன்னைக்கு பத்து ரூபாயை காணிக்க போடுறோம் அவருக்கு. அந்த ஜப கோபுரத்துங்களில் போயிட்டு ஜபம் பண்ணிட்டு பத்து இருபது காணிக்க போட்டுங்கிறோம். அவனா காசு கஷ்டப்படுறவரா? தனி தனி வருமானம், சொந்த வருமானம் இல்லாதவரா? மற்றவருடைய காணிக்கையை இன்னைக்கு வாங்கி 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 அவருக்கு வருமானத்துக்கு வழி பண்ணினார். காலேஜுகளையும் பள்ளிகளையும் ஸ்கூல்களையும் கட்டின்னு அவருடைய வருமானத்துக்கு வழி பண்ணினார். ஏழைகளை கண்ணோக்கி பார்க்கறது கிடையாது, இல்லாதவர்களுக்கு எதுவும் செய்யறது கிடையாது. ஏன்னா இப்படி இந்த கிறிஸ்தவர்கள் இப்படி பாஸ்டர் பைபிள் அப்படி யாராவது எடுத்துட்டு இந்த பைபிள் வச்சுன்னு வந்துட்டாங்க, இயேசு கிறிஸ்து போல வேஷம் போட்டுன்னு வந்துட்டாங்கன்னா அள்ளி அள்ளி கொடுத்துட்றாங்க.
இந்த நிலைமை எப்ப மாறுங்க? இயேசு கிறிஸ்து வந்து என்ன என்ன என் பேரை சொன்னா அவங்களுக்கு அள்ளி கொடுத்துரு, ஆ எனக்கு கட்டட சபை கட்டி நாங்கள் ஒருத்தர் இருக்காருன்னா அவங்க கிட்ட போய் எல்லாத்தையும் கொடுத்துட்டு நீங்க வெறுங்கையா நில்லுங்க அப்படின்னு சொல்லலை இயேசு கிறிஸ்து. பைபிளும் அப்படி சொல்லலை. என்ன, ஆனால் இந்த மக்கள் வந்து புரிந்து கொண்ட விதத்தை பாருங்க. எப்படியெல்லாம் மனிதன் ஒரு பயந்த நிலைமையில இருக்கான் பாருங்க. இயேசுன்னா ஒரு பயம், ஏன்னா பாஸ்டர்னா ஒரு பயம், பைபிள்னா ஒரு பயம். இப்படி பயந்து பயந்தே இன்னைக்கு நம்ம என்ன செய்யறோம்? ஒரு ஏழ்மை நிலைமையிலேயே இருக்கிறோம். குடும்ப பிரச்சனைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வியாதிகளோடு இன்னைக்கு துன்பப்பட்டு கொண்டிருக்கிறோம். பேங்க் பேலன்ஸ் இல்லாத வெறுங்கையோடு நின்று கொண்டிருக்கிறோம். நண்பர்களே, ஒரு சிந்திக்கணும், ஏன் நமக்கு இந்த நிலைமை? காணிக்க கொடுத்தோம் நமக்கு பிரச்சனை தீரலை. ஏன்னா நம்முடைய பிரச்சனைகள் வளர்ந்து கொண்டே போகுது. என்ன காரணம்? பைபிள் என்ன சொல்லுது? இந்த பாஸ்டர் தன்னுடைய சுயநலத்துக்காக, சுய ஒரு சுகத்திற்காக பைபிள் சத்தியத்தை இன்னைக்கு மாத்தி மாத்தி திரிச்சு திரிச்சு உங்களை பயமுறுத்தி இன்னைக்கு வச்சிருக்காங்க இந்த பாஸ்டர்கள். பைபிள் வந்து ஒரு தனி மனிதனுக்கு நீ பயந்து இரு, அடிமையாயிரு அப்படி சொல்லலை. பைபிள் என்ன சொல்லுது? நம்மள சுதந்திரவாளின்னுது. ஆனா இப்போ ஜான் ஜெபராஜ் எத்தனை தப்பு செய்தாலும், என்ன அது எத்தனை ஒரு தண்டனை அனுபவிச்சாலும் நம்ம என்ன செய்யறோம்? அவருக்கு தான், அவரை தான் உயர்த்துறோம். ஏன்னா அவர் பாஸ்டராச்சே, அவர் நல்லா பாட்டு பாடுறாரு, துதிகள் ஓயாதுன்னு ஒரு புதிய பாடல் எழுதியிருக்கிறாரு, அது மில்லியன் கணக்கில் போயிடுச்சு. இப்படி அவருக்கு பயப்படுறோம். அந்த அவருக்கு பயப்படுறோமோ இல்லையோ, அவர் பாடலுக்கு பயப்படுறோம், அவருடைய அந்த வியூஸுக்கு பயப்படுறோம். இன்னைக்கு வியூஸை பார்த்துட்டு பயப்படுறோம். இப்படிதான் இன்னைக்கு நம்முடைய கிறிஸ்தவனுடைய நிலைமை போயின்னு. நாம் தைரியமாக நாம் நம்முடைய வாழ்க்கையை வாழ வேண்டும். நம்முடைய காசையோ நம்முடைய நேரத்தையோ இது போன்ற ஆட்களுக்கு நாம் கொடுக்க வேண்டாம் என்கிறது பைபிள். நான் சொல்லவில்லை, பைபிள் சொல்கிறது. இந்த ஒரு நல்ல விஷயத்தை நம்ம செயல்படுத்தும், கடைபிடிக்கணும். ஏன்னா காலத்துக்கு நம்ம சம்பாரிச்சுக்கின்னு காணிக்க கொடுத்துன்னு இருந்தா நமக்கு ஒரு வசதி வாய்ப்பை எப்போ நம்ம ஏற்படுத்திக்கிறது? ஒரு மனிதன் இந்த உலகத்தில் வாழறதுக்கு பல வசதி வாய்ப்புகள் தேவை. ஏன்னா பொருளாதாரத்தில் உயரணும், ஒரு சொந்த வீடு வேணும், ஒரு வாகன வசதி வேணும், பிள்ளைங்களுக்கு திருமணம் பண்ணணும், வேற பிள்ளைங்களுக்கு சொத்து சேர்த்து வைக்கணும். இவ்வளோ நம்முடைய கடமைகள் இருக்குது. இந்த கடமைகள் எல்லாம் மறந்து இன்னைக்கு பாஸ்டர் என்ற ஒரு பேரை வச்சுட்டு வந்துட்டா அவங்களுக்கு நம்ம பல ஆயிரங்களுக்கு அள்ளி கொடுத்துரும். இதையா பைபிள் சொல்லுது? எல்லாத்தையும் பாஸ்டர்கிட்ட கொடுத்துட்டு நீ வந்து கஷ்டப்பட்டு நிறு, நீ க வறுமையிலே இரு, அப்பதான் உனக்கு பரலோகம்னு சொல்லுதா பைபிள்?
அப்படி ஒன்றும் சொல்லலை. இந்த மக்கள் தான் இன்னைக்கு பயந்து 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 தங்களுடைய பணத்தை எல்லாம் இழந்துங்கிறாங்க. வேற ஒன்றும் இல்லை, பயந்ததுனால வந்த வினை. பயந்து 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 இன்னைக்கு பாஸ்டர்களுக்கு பயந்து, சபைக்கு பயந்து, ஒரு ஒரு வே வேஷத்துக்கு நம்ம பயந்து, அவர்கள் போடும் வேஷத்தை வேஷத்துக்கு நம்ம பயந்து இன்னைக்கு ஏழ்மை நிலையிலையும் வியாதியிலையும் வறுமையிலையும் குடும்ப பிரச்சனையும் சிக்கி தவித்து கொண்டு இருக்கிறோம் நண்பர்களே. பைபிள் ஒரு வாழ்வியல் புத்தகம். அது ஒரு கட்டிட சபையை அவர் விரும்புறதே கிடையாது. பைபிள் கட்டிட சபையை முக்கியத்துவப்படுத்தி இந்த பைபிள் எழுதவில்லை. சபை என்பது நம்முடைய சரீரம் தான் சபை. அந்த சரீரமாகிய சபைக்கு நாம் என்னென்ன செய்ய வேண்டுமோ அதைத்தான் இது இந்த பைபிளில் சத்தியமாக எழுதப்பட்டிருக்கிறது. இந்த ஜான் ஜெபராஜுக்கு எடுத்துன்னு போய் நீங்க பல ஆயிரங்களை கொடுத்துங்க, ஏழைகளுக்கு எதுவும் கொடுக்காதீங்க, காசு இல்லாதவங்களுக்கு, வீடு இல்லாதவங்களுக்கு, தெருவில் படுத்துக்கிறவங்களுக்கு நீங்கள் எதுவும் கொடுக்காதீங்க, பாஸ்டர்னு பேர் வச்சுட்டு மட்டும் வந்தால் அவங்களுக்கு கொடுங்க, அண்ணன் தம்பிகளுக்கு கூட கொடுத்து உதவாதீங்க, சர்ச்சுக்கு கொடுங்க அப்படின்னு தான் பைபிள் சொல்லுதுன்னு இவங்க மக்கள்கிட்ட பேசி மக்களுடைய மனதில் இதெல்லாம் பதிய வச்சுட்டாங்க. வேற ஒன்றும் இல்லை. இந்த பாஸ்டர்களுடைய வேலை என்ன? மக்களை பயமுறுத்துற வேலை தான் முதல் வேலை. நண்பர்களே, விழித்துக் கொள்ளுங்கள். நாம் நம்முடைய வாழ்க்கையை நல்ல முறையில், நியாயமான முறையில் வாழ வேண்டும் என்பது இறை நோக்கம். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.